வணக்கம் அன்புமணி சார் நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல சாதிவாரி கணக்கெடுப்பு காஸ்ட் சர்வே வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரச எங்க தலைவரை வந்து குறிப்பிட்டு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறீங்க அந்த கட்டுரை வந்து ஒரு டேட்டா ஃபேக்ட் ஒரு சப்போர்டிவ் ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி பேஸ்லெஸ்ஸா ட்ரை இருக்கு சார் ஏன் அப்படின்னா நீங்க அதுல குறிப்பிட்டு சொல்றீங்க பீகாரு கர்நாடகா ஒடிசா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எடுத்தது மாதிரி இங்கேயும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க பீகார்ல முதலமைச்சர் நிதிஷ்குமார் எடுத்த காஸ்ட் சர்வே என்னாச்சு அதன் அடிப்படையில் அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து அந்த மாநில அரசு வந்து இடஒதுக்கீடு கொடுத்துச்சு ஆனா பாட்னா உயர்நீதிமன்றம் வந்து மாநில அரசுக்கு இந்த மாதிரி இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறதுக்கான அதிகாரம் கிடையாதுன்னு அதை வந்து ரத்து பண்ணிருச்சு சரிங்களா இப்போ அதை மீண்டும் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க அது ஒண்ணு ரெண்டாவது கர்நாடகாவை குறிப்பிட்டிருக்கிறீங்க கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே காஸ்ட் சர்வேலாம் எடுத்தாங்க ஆனா அத வந்து பர்தரா வந்து எந்த மூவ்மெண்ட் இல்லாம இப்ப வரைக்கும் கிடப்புல போட்டிருக்காங்க ஏன் அப்படின்னா கான்சிகுவன்சஸ் வந்து நெகட்டிவா போகும் அப்படிங்கறத அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இன்னொன்னு என்ன நீங்க குறிப்பிட்டிருந்தீங்கன்னா ஆந்திராவை வந்து குறிப்பிட்டிருக்கீங்க ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் முதலமைச்சரா இருக்கும் போது இது தொடங்குச்சு இப்ப சந்திரபாபு நாயுடு பாஜக கூட்டணியில இருக்கிறவரே என்ன சொல்றாரு அப்படின்னா நாங்க காஸ்ட் சர்வேக்கு போறதுக்கு பதிலாக பவன் டிஸ்கஸ் ஸ்கில் சர்வேன்னு நாங்க ஒன்னு எடுக்கலாம்னு பிளான் வச்சிருக்கோம் அப்படின்னு அவர் வந்து யூ டர்ன் போட்டார் ஜார்க்கண்ட பத்தி குறிப்பிட்டிருக்கீங்க ஜார்க்கண்ட்ல வந்து சம்பாய் சோரன் ஒரு மாதிரி நடுவில் ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்டா ஒரு முதலமைச்சர் வந்து அங்க பொறுப்புல இருந்தார்ல அவர் தான் காஸ்ட் சர்வே எடுக்கணும்னு பேசினாரே தவிர இப்ப வரைக்கும் அங்கேயும் டேக் ஆஃப் கொடுத்த நாலு மாநில எக்ஸாம்பிளுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்கியூமெண்ட் அததான் எங்க தலைவர் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஜூன் மாசம் வந்து தீர்மானம் பாருங்களேன் நரேந்திர மோடி அரச வலியுறுத்தி இந்த மாதிரி ஒன்றிய அரசு வந்து காசு எடுக்கணும் தலைவர் வந்து நிறைவேற்றி அத அதை கரெக்டா வாசிச்சு பழத்திருந்தீங்க வாசிச்சு பாத்துருந்தீங்கன்னாவே நீங்க இந்த ஆர்டிகிள் எழுதி இருக்க மாட்டீங்க ஏன்னா அதுல எங்க தலைவர் வந்து கிளியரா சொல்றாரு ஏன்னா ஒன்றிய அரசு தான் சென்சஸே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எங்க தலைவர் என்ன சொல்றாருனா சென்சஸ் வந்து என்ட்ரி சிக்ஸ்டி நைன் ஆப் யூனியன் லிஸ்ட் இது ஒன்றிய அரசுக்கு சட்டம் ஏற்றதா சென்சஸ் விஷயத்துல அதிகாரம் இருக்கு மாநில அரசு எடுத்துச்சு சொன்னா காஸ்ட் சர்வே எடுத்து சொன்னா நாளைக்கு உயர் நீதிமன்றம் என்ன சொல்லிரும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சர்வே எடுக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லிரும் அதனாலதான் நாங்க வந்து மோடி அரச வலியுறுத்துறோம்னு சொல்லி இருந்தாரு அதனால நீங்க என்ன பண்ணணும்னா மோடி அரச வலியுறுத்தணும் அங்க வலியுறுத்துறதுக்கு பயந்துட்டு தமிழ்நாடு அரசு நீங்க சொல்றதுங்கிறது ஒரு ஒரு ஆர்குமெண்டே வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டா ஒரு ஒரு அர்த்தமற்றதா இருக்கு அதுல இன்னொன்னு வந்து என்ன நான் வந்து இந்த டேட்டா அதெல்லாம் நீங்க எழுதி இருக்கிறதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இடஒதுக்கீடு தமிழ்நாடு ரிசர்வேஷன் வந்து பேக்வர்டு கிளாஸ்க்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தோரு சதவீதம் போச்சு ஷெடியூல்டு காஸ்டுக்கு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு சதவீதம் போச்சு அப்படின்னு எழுதிருக்கீங்களே அது எப்படி அன்புமணி சார் அதான் கால் முளைச்சு நடந்து மேல போயிருச்சா செயல்படுத்தினா அப்படிங்கறது உங்களுக்கு தெரியாதா முத்தமிழறிஞர் கலைஞர் இந்தியாலேயே முதன் முதலா சட்டநாதன் கமிஷன் போட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணாரு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு அதை வந்து உடனே மறைக்கணும்னு பேசுறீங்களே அதாவது அன்புமணி சார் அது வந்து வரலாறு அதை நீங்க என்ன மறைச்சாலும் அந்த வரலாறு தமிழ்நாடு இருக்கிற காலம் வரைக்கும் இருக்க போகுது அதாவது கலைஞர் எப்படி அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தாருங்கிற வரலாறோ அது மாதிரி இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாருங்கிறது வரலாறு அப்புறம் இன்னொன்று எண்பதுல எம்ஜிஆர் வந்து கொடுத்தாரு அப்படின்னு எழுதிருக்கீங்க அதே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரு அதை ஏன் வந்து மறைச்சு ஒரு மாதிரி எழுதியிருக்கிறீங்க அப்புறம் பார்த்தா ஜெயலலிதா வந்து நைன்த் ஷெடியூல்ல வந்து கொண்டு வந்து எழுதியிருக்கிறீங்க அப்புறம் வந்து நீங்களும் உங்க அப்பாவும் பத்துல கேட்டதாகவும் ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபர்ல கேட்டதாகவும் அது ஏன் சார் அவ்வளவு கடைசியா காலம் கடந்து போய் கேட்டிருக்கிறீங்க அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மையார்கிட்ட அந்த கோரிக்கை வச்சீங்களா வரைக்கும் நீங்க சும்மாவே இருந்துட்டு அதுல இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் இதுவரைக்கும் என்ன நடந்துச்சுங்கிறது உங்களுக்கு அப்பட்டமா தெரியும் ஒரே ஒரு விஷயம் இந்த ஆர்டிகிள் மூலமா என்ன தெரியுது அப்படின்னா அதிமுக கூட்டணி வைக்கலாமா வந்து அவங்களை பிளீஸ் பண்றது ஒரு ஆர்டிக்கிள் எழுதுவோம் அல்லது நரேந்திர மோடி கோரிக்கை வச்சு அவர் கோவப்படுவாரு அவர் கோவத்துக்கு ஆளாகாம ஒரு ஆர்டிக்கிள் திமுக விமர்சனம் பண்ணலான்ற துணியில் எழுதியிருக்கிறீங்க உங்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது எந்த அக்கறையுமே இல்லை அதற்கான முயற்சியோ டேட்டாவோ ஃபேக்டோ ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்குமெண்டோ வைக்கக்கூடிய திறன் இல்ல அப்படிங்கறத தான் இது வந்து காட்டுது இனிமே இது போன்ற பேஸ்லெஸ் ஆர்டிகில நான் எழுதாதீங்க தயவு செய்து நன்றி